உலகமெங்கும் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் தைப்பூச விழாவை மிக விமர்சையாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். தைப்பூச நன்னாளின் முக்கியத்துவத்தையும் அதனுடைய அறிவியல் காரணங்களையும் அறிய முயற்சிக்கும் போது மிக வியப்பாக இருக்கிறது. தைப்பூச திருநாள் அன்றுதான் இவ்வுலகத்தின் முதல் உயிர் இயங்க துவங்கியது. வாருங்கள் அன்பர்களே, அதற்கான காரணங்களை கண்டறிவோம். இவ்வுலகம் பிரணவத்திலிருந்து தோன்றியது என்கிறார்கள் விஞ்ஞானிகள். இல்லை இல்லை, பெருவெடிப்பிலிருந்து தோன்றியதுதான் இவ்வுலகம் என்று சொல்லுகிறார்கள் விஞ்ஞானிகள். இவை இரண்டின் மையப்புள்ளியும் ஒன்றுதான் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். ஓம் என்ற மந்திரத்தையே நாம் பிரணவம் என்றும் ஓங்காரம் என்றும் அழைக்கின்றோம். ஓம் என்ற வார்த்தையினுடைய விரிவாக்கம் அ உ அம் என்பதுதான். அதாவது அகரம், உகரம், மகரம் என்று அழைப்பார்கள். அகரம் என்பதுதான் இவ்வுலக தோற்றத்தின் முதல் புள்ளி என்று வள்ளுவ பெருந்தகை கூறுகிறார். எனவேதான் அகர முதல எழுத்தெல்லாம் என்று தன்னுடைய குறளினுடைய முதல் குறளை வடிவமைத்திருக்கிறார். தைப்பூசம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது? மகர ராசியில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய அந்த காலத்தில், கடக ராசியில் சந்திரன் பூச நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த நேரம்தான் வருகின்ற தைப்பூசம் என்று நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அசுரர்களை அழிப்பதற்காக உமையவளிடமிருந்து வேலை பெற்ற திருநாளாக தைப்பூச திருநாளை வர்ணிக்கிறது கந்தபுராணம். அருட்பிரகாச வள்ளல் பெருமான் தைப்பூச தினத்தன்று தான் இறைவனிடம் ஐக்கியமாக வேண்டும் என்று திருநாளை தேர்ந்தெடுக்கிறார். இங்குதான் அகரத்தெழுந்து உகரத்துழன்று மகரத்தடங்கும் உயிர் என்ற வாக்கியம் மேன்மை பெறுகிறது. அகரம் என்பது ஆன்மாவையும், உகரம் என்பது உடலையும், மகரம் என்பது இயக்கத்தையும் குறிக்கும். இவற்றையே விதி, மதி, கதி என்கிறது ஜோதிட சாஸ்திரம். இன்னும் விரிவாக பார்க்க வேண்டுமென்றால், ராசி மண்டலத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில்தான் சூரியன் உச்சம் பெறுகிறார். இந்த உலகம் சூரியனுடைய பெருவெடிப்பிலிருந்து தோன்றியது என்பது மிக சரியாக பொருந்துகிறது. கடக ராசியே தாயினுடைய ராசி. கடக ராசியில்தான் நாம் ஜனித்திருக்கிறோம். கடக ராசி என்பது நீர் ராசி. இவ்வுலகம் நீரிலிருந்து தோன்றியது என்பது மிகச் சரியாக பொருந்தும். கருவாகி உருவாகி உடலாக கொடுப்பது கடகம். இந்த உடல் இயக்கம் பெறுவது மகரத்தில். எனவேதான் மகர ராசியை இயக்க ராசி என்று அழைக்கிறோம். இயக்கத்திற்குரிய மகர ராசியில் சனி ஆட்சி பெறுவதும் முருகப்பெருமானுக்குரிய செவ்வாய் உச்சம் பெறுவதும் சிறப்பு. இந்த உலகம் பெருவெடிப்பிலிருந்து தோன்றியது என்று முதல் முதல் சொன்னது ஜோதிட சாஸ்திரம்தான். சூரியனுடைய பெருவெடிப்பிலிருந்து தோன்றியதுதான் நமது புவி மட்டுமல்ல, அனைத்து கிரகங்களும் சூரியனுடைய தன்மையை பெற்றிருக்கிறது. அப்பொழுது புவியில் வாழக்கூடிய ஜீவராசிகளும் சூரியனுடைய தன்மையை பெற்றிருக்கிறது என்றால், ஆம், சூரியனுடைய தன்மையை பெறாமல் இந்த உலகத்தில் ஒரு உயிரும் இல்லை என்பதை நாம் உணரலாம். எனவேதான் சூரியனை ஆத்மகாரகன் என்று அழைக்கிறோம். சந்திரனை உடல்காரகன் என்றும் தாய்க்காரகன் என்றும் அழைக்கிறோம். சனி கிரகத்தை இயக்கக்காரகன், கர்மக்காரகன் என்று அழைக்கிறோம். கிரகங்கள் இணைந்துதான் விதி, மதி, கதி என்ற நிலையை புவியில் வாழும் ஜீவராசிகளுக்கு வழங்கி இருக்கிறது. இங்கு விதி என்பது சூரியனாகவும், மதி என்பது சந்திரனாகவும், கதி என்பது சனியாகவும் பார்க்கிறது ஜோதிட சாஸ்திரம். சனியினுடைய வீடான மகரத்தில் ஆத்மகாரகன் சூரியன் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த வேளையில் சந்திரன் தனது கடகராசியில் ஆட்சி பெற்று சனியினுடைய பூச நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த வேளைதான் உலகத்தில் முதல் இயக்கம் தொடங்கி இருக்கிறது. அதாவது உலகத்தில் முதல் உயிர் இயங்க துவங்கி இருக்கிறது என்ற ஒரு அற்புதமான ஒரு செய்தியை நமது விஞ்ஞானிகள் மிக அழகாக தைப்பூசம் என்ற திருநாளை வழங்கி நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அதுவும் இந்த இயக்கத்திற்குரிய ராசியான மகர ராசியில் செவ்வாய் உச்சம் பெறுகிறார். அப்ப செவ்வாயினுடைய அந்த மின்சாரமே நம்முடைய உடலில் இயக்கத்தை துவக்கி இருக்கிறது. அந்த மின்சாரத்திற்குரிய ஒரு கடவுளாக முருகப்பெருமானை நாம் வணங்குகிறோம். அந்த முருகப்பெருமானுடைய அந்த மின்சார யாரிடமிருந்து கிடைத்திருக்கிறது என்றால் சிவபெருமானிடமிருந்து கிடைத்திருக்கிறது, அதாவது சூரியனிடமிருந்து கிடைத்திருக்கிறது. அப்ப சூரியனிடமிருந்து கிடைத்த மின்சாரத்தை சனியும் சந்திரனும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த பயன்படுத்தி கொண்ட அந்த நிகழ்வு தான் தைப்பூசம். இந்த தைப்பூச திருநாளில் அன்பையும் அமைதியையும் சகோதரத்துவத்தையும் நல் சிந்தனையும் நல் செயல்களையும் ஊக்குவித்து மகிழ்ச்சியான வாழ்க்கையையும் பெற வேண்டும். இந்த தைப்பூச திருநாளில் நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த ஆதார சக்திகளுக்கு நன்றி கூறும் விழாவாக நாம் இதை பார்க்க வேண்டும். இந்த தைப்பூச திருநாளில் நல்ல சிந்தனைகளையும் நல்ல செயல்களையும் கொண்டு வந்து இனி வருங்காலங்களில் நல்ல நிகழ்வுகளை மட்டும் அடைவோம் என்று உறுதி கூறுவோம். அனைவருக்கும் தைப்பூச நல்வாழ்த்துக்கள்.